வணக்கம் மக்களே, நம்ம வீட்லயே காய்ந்த பூக்களை கொண்டு மணமணக்கும் Homemade Herbal கம்ப்யூட்டர் சாம்பிராணி செய்யலாம். சாமிக்கு வைக்கும் பூக்கள் வாடி போனதுக்கு அப்புறமா நம்ம அதை குப்பை தொட்டியில் போடாம இப்படி செஞ்சு பாருங்க. இந்த உலர்ந்த பூக்களை ஒரு கிண்ணத்தில் போட்டுக் கொள்ளுங்கள். அதனுடன் காய்ந்த ஆரஞ்சு பழத்தோலை சேர்த்துக் கொள்ளுங்கள். மேலும் இரண்டு துண்டு கற்பூரம், சுத்தமான சாம்பிராணி கட்டிகள், அதனுடன் வாசனைக்காக சிறிது கிராம்பு மற்றும் பட்டையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த அனைத்து பொருட்களையும் பொடியாக அரைத்து எடுத்துக் கொள்ளுங்கள். அதனுடன் நெய், சுத்தமான தேன், சிறிதளவு தண்ணீர் சேர்த்து சிறிது பேஸ்ட் பக்குவத்துக்கு வந்தவுடன் மோல்டிங் செய்யணும். அதை நாம் விரும்பும் சிலிண்டர் ஷேப்பு இல்லனா கோன் ஷேப்பு அல்லது ஐஸ் கியூப் டப்பா போன்றவற்றில் சிறிது சிறிதாக அடுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதன் ஈரப்பதம் போகும் வரை வெயிலில் தனியாக வைத்து விடுங்கள். மறுநாள் தற்போது கிடைக்கும் கியூப் சாம்பிராணி போன்றே இதுவும் அழகாக நமக்கு கிடைத்துவிடும். இனி காய்ந்த பூக்களை நாம் குப்பையில் போட வேண்டாம். அதை உருமாற்றி சாமிக்கு சாம்பிராணியாக.